அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா ஒரு இக்கால இலக்கியம் தொடர்பான வினாவை நெட் தேர்வில் கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா கவிஞர்கள் அவங்க எழுதின அந்த கவிதை நூல்கள், இதை நம்ம ரெண்டுத்தையும் பொருத்தி பார்க்கணும். இப்போ பாருங்க, option A Gnanakoothan, option B Abdul Rahman, option C Tamilanban, option D Sugirtharani. இவங்க வந்து கவிஞர்கள். அவங்க எழுதின கவிதை நூல்களுடைய வரிசை முறையை நம்ம பார்ப்போம். ஒன்றாவது வந்து இரவு மிருகம், இரண்டாவது அன்று வேறு கிழமை, மூன்றாவது பால் வீதி, நான்காவது வணக்கம் வள்ளுவ. இதை நம்ம பொருத்தணும். அப்ப கவிஞர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கவிதை நூல்கள். இதை நம்ம எப்படி பொருத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா முதல்ல அன்று வேறு கிழமை யார் எழுதுனாங்க அப்படின்னா ஞானக்கூத்தன் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி அப்துல் ரகுமான் வந்து பார்த்தீங்கன்னா பால் வீதி அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. வணக்கம் வள்ளுவ அப்படின்ற நூலை வந்து தமிழன்பன் எழுதினாரு. இரவு மிருகம் வந்து சுகிர்தராணி எழுதியிருக்காங்க. அப்ப இந்த வரிசை முறையில தான் நம்ம பொருத்தி பார்க்கணும். இப்ப ஞான கூத்தன் வந்து அன்று வேறு கிழமை, அப்துல் ரகுமான் பால் வீதி, தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ, சுகிர்தராணி இரவு மிருகம். நன்றி.